கரூர் மாவட்ட திமுகவை பற்றிய நம்முடைய Change Challenge சேனலின் அந்த மாவட்ட கட்சியின் அயோக்கியத்தனத்தின் தொடர்ச்சியை இன்னைக்கு நாம் நிறைவு செய்ய போகிறோம். உச்சநீதிமன்றத்தில் எஸ்எல்பி சிவில் அப்பீல் வழக்கு நடந்துட்டு இருக்குது. 11/01/2020, SLP C 11/01/2020. Criminal appeal 540 of 2022 Madurai பெஞ்சில் இருந்து அந்த அப்பீல் வழக்கும் அதே உச்சநீதிமன்றத்தில் நடக்குது. அப்போ 2 அப்பீல் வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நடக்கின்றன, நிலுவையில் இருக்கின்றன. அது தொடர்பாக 2-3 வழக்குகள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நிலுவையில் இருக்கின்றன. இப்படி இருக்கிற அந்த வழக்கு முழுமைக்குமான பிரைமா ஃபேசியா என்பது ஒரு ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை சம்பந்தப்பட்டது. அந்த ஆக்கிரமிப்பு கட்டிடத்துக்கு வருஷா வருஷம் திருட்டு கரண்ட் எடுக்கிறாங்க. வருஷா வருஷம் மாசா மாதம் திருட்டு கரண்ட்டு எடுக்கிறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பொது புகார் எனக்கு புகார் தெரிவித்தா கரூர் மாவட்ட ஸ்குவாடு நம்பர் கொடுப்பாங்க. அவருக்கு புகார் தெரிவித்தா அவரு உடனே சம்மந்தப்பட்ட ஏஐக்கு சொல்லுவாங்க. அவரு உடனே கரைவேட்டி கட்டின கருப்பு சிவப்பு கரைவேட்டி கட்டின அந்த கட்சிக்காரருக்கு ஃபோன் அடித்து முன்கூட்டியே சொல்லிடுவார். அதுக்கப்புறம் தான் அவர் அங்கேருந்து வருவார். அதுக்குள்ளே இவங்க கட்டின வரலாம் கழட்டிட்டு போயிடுவாங்க. இதை ஒரு பிழைப்பாக செய்கிறாங்க. ஜென்ரேட்டர் வாங்கி போட்டு விளக்கெரிய வைக்க கூட துப்பு இல்லை. முதல்ல ஆக்கிரமிப்பு கோயில் உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது, வழக்கு நிலுவையில் இருக்குது, கம்முன்னு அந்த பக்கம் போகாமல் இருக்கணும். அதை செய்ய மாட்டாங்க. அப்போது ஏற்கனவே சொன்னது தான், வழக்கு நம்பர் சொல்லிட்டோம். அதனால தான் நான் வந்து அதுக்குள்ளே டீப்பாக போகல. SLPC 11/01/2020, அது சிவில் வழக்கு. கிரிமினல் அப்பீல் வழக்கு நம்பர் தெரியாது. ஆனால் மதுரை உயர் நீதிமன்றத்தில் நடந்து முடிந்த கிரிமினல் அப்பீல் நம்பர் 540 of 2022 தெரியும். அது ரிலேட்டடாக 3-4 வழக்கு நடந்துகிட்டு இருக்குது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில். ஒரு சூமோட்டோ வழக்கு நிலுவையில் இருக்குது. பிரைமா ஃபேசியா என்ன? 2 கொலை நடந்துச்சுங்க, அதுக்கு பிரைமா ஃபேசியா தான் அந்த ஆக்கிரமிப்பு. அப்போ இவங்களுக்கு எந்த பயம் இல்லைன்னு தெரியுதுங்களா? கரூர் மாவட்ட திமுக நான் சொன்னேன்ல, எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் மற்ற மாவட்டத்தெல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது. கரூர் மாவட்ட திமுக மிக மிக மோசமானவர்கள். ஒன்று கருப்பு சிவப்பு கரவேட்டில் வருவாங்க, இல்லைன்னா தொழிலதிபர்கள் அந்த முகபாணியில் வருவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், தம்பி சவுக்கு சங்கர் அவர்களுக்கும், ஐயநாதன் ஐயா அவர்களுக்கும், பொன்ராஜ் ஐயா அவர்களுக்கும், ஜெகதீசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிலருக்கும் சொல்கிறது, கரூர் மாவட்டத்தை நீங்கள் எளிதில் எடை போடாதீங்க.
பார்த்துக்குங்க. யூடியூப்பில் பேசினாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசினாலும் குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணும், 100% சமூக அக்கறை இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. யாரோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருந்தாலும் நீங்கள் இந்த கண்ணோட்டம் இருக்கணும். இதிலிருந்து நீங்கள் குறையக்கூடாது. இனிமேல் ஒழுங்காக பேசுங்க, நன்றாக பேசுங்க, நல்லா படிச்சுட்டு பேசுங்க. கரூர் மாவட்ட திமுகவுக்கெல்லாம் வக்காலத்து வாங்காதீங்க. விஜயை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் தவறான கரூர் மாவட்ட திமுகவுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கக்கூடாது.